தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
அன்புடையர் வணக்கம். அண்ணாச்சி பேசுகிறேன். வாடகைதாரர்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி என்பதை எதிர்த்து தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை போர்க்கோலம் பூண்டது. அதனை பின்பற்றி தமிழகத்தில் பல சங்கங்களும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தினார்கள். ஆர்ப்பாட்டங்கள் அரசாங்கத்தை எட்டியதோ இல்லையோ, தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் சார்பில் நடத்தப்பட்ட ஜிஎஸ்டி அலுவலகத்தில் மனு கொடுக்க போராட்டம் அரசை எட்டியது. பிறகு அந்த போராட்டத்தை எப்படி சிதைப்பது என்று அரசு அதிகாரிகள் முயற்சி செய்தார்கள். அதையும் மீறி நமது தளபதிகள் அந்த போராட்டத்தை நடத்தினாங்க. அதான் உண்மை. நிறைய பேர் ஆயிரம் பேர் சொல்லுவாங்க, அது வேற. இந்த சூழ்நிலையில் அடுத்த கட்டத்தை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது தான் நான் இந்த அரை நிர்வாண போராட்டம் அறிவித்திருக்கிறேன். நிர்வாகிகளுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் தகவல் கொடுத்துட்டேன். இந்த போராட்டத்தை எப்படி நடத்தணும்னா, நம்ம எல்லாம் வாழ வைக்க இந்த தெய்வம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை வணங்கி, தாயே அருள் வழங்குங்கள் என்று வணங்கி, அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் தலைமையில் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் மனு கொடுப்பது. ஐயா பாராளுமன்றத்துக்கு போங்க, நாற்பதுக்கு நாற்பது தந்திருக்கோம், இது ஒரு பெரிய வாழ்வாதார பிரச்சனை, இந்த பிரச்சனையை வா பாராளுமன்றத்தில் பேசுங்க அப்படின்னு அவங்ககிட்ட மனு கொடுக்கணும். வேற வழி இல்லை நமக்கு, நமக்கு வேற வழி இல்லை. அதாவது ஒரு காலத்தில் புதுசாக நுழைவு வரி வரும்போது தமிழகம் முழுவதும் உள்ள சங்கங்களை ஒன்றா சேர்த்து அந்த நுழைவு வரிக்கு போராட்டத்தை களத்தை களத்தை கரெக்டாக அமைச்சாங்க, அமைச்சோம். அந்த வரி நிறுத்தப்பட்டது, வெற்றி பெற்றோம். அதுக்கு பிறகு தொழில் வரி. இந்த தொழில் வரிக்கும் அப்படித்தான் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பிரயாணம் போனேன்னா, அப்பெல்லாம் தமிழ்நாடு அமைப்பு கிடையாது. நம்ம அமைப்பு பேர் சென்னை புறநகர் தான். ஏன்னா அங்கங்கே மாவட்ட வாரியாக அந்த நிர்வாகிகள் இருப்பாங்க.
அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து தான் தொழில் வரி பிரச்சனைக்கு வெற்றி கொண்டோம். அதுக்கு பிறகு ஒரு போராட்டம் கிடையாது. அந்த தொழில் வரி போராட்டத்தின் வெற்றிகரமான அந்த இதெல்லாம் நினச்சி தான் அங்கங்கே அங்கே அங்கே தமிழ்நாடு சங்கம், இந்திய சங்கம், உலக சங்கம் உற்பத்தியானது. அதுக்கு பிறகுதான் வியாபாரி சங்கம் நடத்துறது, வணிகர் சங்கம் நடத்துறதெல்லாம் ஒரு தன்னுடைய சொத்தை இழந்துருவாங்க அப்படிங்கிற இலக்கணத்தை மீறி வணிகர் சங்கம் நடத்தினா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. வெள்ளை பச்சை கொடிக்கு விளக்கம் தெரியாதவெல்லாம் அகில இந்திய தலைவர் ஆயிடுறான். அப்ப ஏதாவது ஒன்று கூவணும்ல, அமைப்புன்னு இருந்தால் ஏதாவது ஒன்று செய்யணும். அதை இப்போ செஞ்சு இந்த நம்ம போராட்டத்தையே பிசு பிசுக்க வைத்து அரசாங்கம் நம்மளை பார்த்தா ஒரே காமெடி பீஸாக தான் நினைக்கும். குரல் ஒன்றா இருக்கணும் இல்லைங்க. இப்போ ஒரு சிலரை வேணா நம்ம சேர்க்க முடியாது, அவங்க லட்சியம் எல்லாம் நல்லா தெரியும், அவங்க லட்சியத்தை நிறைவு அடைஞ்சிட்டாங்க. கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் விற்பனை செய்து அல்லது அடகு வைத்து அவங்க நிறைவு பண்ணிட்டாங்க. நாம் எவ்வளவுதாமோ கூவுறோம். இப்போ ஒரு நாலு வருஷமாக நாங்களும் சத்தம் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் பாருங்க, அது அந்த அடிப்படை பிரச்சனையை தெரியாதவெல்லாம் வணிகர் சங்க தலைவர் ஆகிட்டான். அதான் உண்மை. அது வேதனையாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த சமுதாயம் செல்லும் பாதையை வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால தான் நம்மளுடைய அவல குரலை சொல்கிறதுக்கு வேறு வழி இல்லை. இந்த அரை நிர்வாண போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். சும்மா ஆயிரக்கணக்கெல்லாம் சேரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அஞ்சு பேரோ பத்து பேரோ, மாவட்டத்துக்கு பத்து பேர் இருந்தாலும் சரி, இருபது பேர் இருந்தாலும் சரி, இடுப்பில் ஒரு துண்டை கட்டிக்கிடுங்க, கையில் ஒரு பதாகையை ஏற்றிக்கிடுங்க, பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட அந்த கடிதத்தை கொடுத்துருங்க. ஐயா, ஜிஎஸ்டியை மறுபரிசீலனை பண்ணுங்க, மக்களை அழிக்கிறதுக்கு வரி போடாதீங்க, மக்களை வாழ வைக்கிறதுக்கு வரி போடுங்கன்னு சொல்லுங்க. அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. உப்புக்கு வரி போட்டான் வெள்ளையன் என்று தான் நாம் போர்க்கோலம் பூண்டு வெள்ளைக்காரனை விரட்டிட்டு பழைய வீடு ஒவ்வொரு வெள்ளைக்காரனையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வா வா எங்களுக்கு வரி போடு வரி போடு, நாங்கள் நிறைய வரி போடுறோம், நீ வந்து தொழில் பண்ணு, அமெரிக்காக்காரன் இங்கிலாந்துக்காரன் அப்படின்னு அவ்வளவு உலக நாடுகளையும் அழைச்சிக்கிட்டு நம்ம நாட்டை எத்திரோப்பியாவாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாருக்கும் சிரிப்பாக இருக்குது. அவங்க லட்சியம் ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்காங்க. வாழ்வாதாரத்தை இழந்துக்கிட்டு இருக்கோம். இந்த காமெடி பீஸுகளெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. ஆமாம், ஒரு அமைப்புன்னா அது எப்படி நடத்தணும், என்ன செய்யணும், அவர் என்ன பண்ணார் இதுக்கு முந்தி, இந்த அமைப்பின் பெயரை வச்சு எத்தனை பேருக்கு நன்மையை செஞ்சார், அதெல்லாம் கவனிங்க. எத்தனை பேரை வாழ வச்சார், எத்தனை குடும்பத்தை நாசமாக்குனாங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு அமைப்பு வச்சுக்கிட்டு எத்தனை குடும்பத்தை நாசமாக்குனாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க. சும்மா எடுத்தேன் கவித்தேன்லாம் செய்யாதீங்க. நான் பிறரை குறை சொல்லக்கூடாது, ஆனால் அந்த குறை சொல்கிறவர்களுடைய குரல் தான் ஓங்கி இருக்கு. அது வந்து ஆரோக்கியமான சூழ்நிலை இல்லை. வணிக சமுதாயமே, நீ தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று சொன்னால், தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால், நீ யார், உனக்கு தலைவன் யார் என்பதை புரிந்து கொண்டு செயலாற்று. இந்த ஜிஎஸ்டியின் கொடுமையிலிருந்து விடுபடும் வரை நமது போராட்டம் தர தொடரும், தொடரும், தொடரும் என்றும் அண்ணாச்சி உங்களுக்காக.